மாய ராணி கதைகள்-ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி 31 ரஞ்சனியும் ரகசிய குகையும். ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிகிளி எல்லோரும் அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. அங்கே இருக்கிற பெரிய மண்டபத்தில் எல்லா துறைகளோட மாயாவி தலைவர்கள் அமர்ந்து இருக்காங்க. மேலும் தீவோட தலைவி அனிசா நடுவில் இருக்கிற ராணியோட சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்காங்க. அவங்க அருகே உதவியாளர் டக்ளஸ் நிற்கிறாரு. தலைவி அனிசா, வாங்க பசங்களா, நான் உங்களைத்தான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன்னு சொல்கிறா. அதுக்கு ராகுல், நாங்கள் இங்கே வர்றோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறான். அதற்கு அபிகிளி, தலைவி அனிசாவுக்கு புறா ஒற்றர்கள் மூலம் எல்லா தகவல்களும் உடனுக்குடன் தெரிந்துவிடும்னு சொல்லுது. மேலும் ரஞ்சனி, தலைவி அனிசாவுக்கு நாம் என்ன நினைக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிற சக்தி இருக்குன்னு சொல்கிறா. அதனால் நாம் ஏன் இங்கே வந்திருக்கோம்னு தெரிஞ்சிருக்கோம்னு சொல்கிறா. இதை கேட்ட தலைவி அனிசா, ஆம் சரிதான், எனக்கு எல்லா தகவல்களும் தெரியும். உங்கள் வீட்டுக்கு வந்த ராக்கே பாம்பு இதற்கு முன்னர் மிருகக்காடுகளில் இருந்து ஒரு முறை மட்டும்தான் வந்துள்ளது. அப்போது அது மகிராவின் தாயை கடித்தது. தற்போது ரஞ்சனி ராகுலை கடிக்க வந்தது. நல்ல வேளை உங்களுடைய மந்திரக்கோள்கள் உங்களை காப்பாற்றி விட்டது அப்படின்னு சொல்கிறா. மேலும் இனி இதுபோல் நடக்காது. மிருகக்காடுகளில் இருந்து எந்த ஒரு மிருகமும் மாய மக்கள் வாழும் பகுதிகளில் வராது. அதற்கு ஏற்றவாறு பாதுகாப்பு பலப்படுத்தியுள்ளன் என கூறுகிறார். மேலும் மாஸ்டர் விக்கி வீடு தீயில் எரிந்து போனதால் மாய புத்தகங்கள் மற்றும் பொருட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும். அதற்கு சரி செய்ய அரண்மனையில் இருந்து சில பொருட்களை அனுப்பியுள்ளேன் என கூறுகிறார். இதை கேட்ட ரஞ்சனி, நாங்கள் மந்திர பாடங்கள் படிக்க தேவையான புத்தகங்கள் எல்லாம் எரிந்து விட்டன, இனி என்ன செய்ய முடியும்னு சொல்கிறா. அதுக்கு தலைவி அனிசா, உங்களுக்கு தற்காலிகமாக மந்திர புத்தகங்கள் வேண்டுமென்றால் அரண்மனையில் உள்ள மந்திர நூலகத்தில் சென்று அங்குள்ள புத்தகங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் என சொல்கிறா. மேலும் நீங்கள் நூலக காப்பாளர் அஸ்வியை சந்தியுங்கள். அஸ்வி நீங்கள் எடுக்கும் புத்தகங்களை பதிவு செய்து கொள்வார். அவரிடமிருந்து நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் மந்திர புத்தகங்களை வாங்கிக் கொள்ளலாம், திரும்பியும் கொடுக்கலாம் என்று கூறுகிறார். உதவியாளர் டக்ளஸை அழைத்து இவர்களை நூலகத்துக்கு அழைத்து செல்லுமாறு சொல்கிறாங்க. அதற்கு உதவியாளர் டக்ளஸ் ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிகிளியை மாய நூலகத்திற்கு அழைத்து சென்றாரா இல்லையா, இதை நீங்கள் அடுத்த பகுதியில் பாருங்கள்.